ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவத் கீதை 2வது அத்தியாயம் 11வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச அசோச்யான் அன்வசோச்சஸ்த்வம் பிரக்ஞாவாதாம்ஸ்ச பாஷசே கதாசூ ந கதாசூம்ஸ்ச நானுசோச்சந்தி பண்டிதாஹ. ஒவ்வொரு சம்ஸ்கிருத வார்த்தைக்கும் தமிழ் அர்த்தம். ஸ்ரீ பகவான் உவாச்ச, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அசோச்யான் கவலைப்பட வேண்டாததற்காக, அன்வசோச்ச கவலைப்படுகிறாய், துவம் நீ, பிரக்ஞா வாதான் அறிவாளித்தனமாக வாதங்கள், ச மேலும், பாஷசே பேசுகையில், கதஹா இழந்த, அசூன் வாழ்வு, அகதஹா இழக்காத, அசூன் வாழ்வு, ச மேலும், ந ஒருபோதும் இல்லை, அனுசோச்சந்தி கவலைப்படுதல், பண்டிதாகா அறிஞர். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை தெய்வத்திரு ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சம்ஸ்தாபக ஆச்சாரியர். மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியைப் போல் பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. பொருளுரை. உடனடியாக ஆசிரியரின் நிலையை ஏற்ற பகவான் மாணவனை முட்டாள் என்று மறைமுகமாக அழைத்து கண்டிக்கிறார். நீ அறிவாளியைப் போல் பேசுகிறாய், ஆனால் உடல் என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன என்பதை அறிந்த உண்மையான அறிஞன் உடலின் எந்த நிலைக்கும் உயிரோடு இருந்தாலும் இறந்தாலும் வருந்துவதில்லை என்று கூறினார். பின்வரும் அத்தியாயங்களில் விளக்க இருப்பதைப் போல் அறிவு என்றாலே ஜடம், ஆத்மா மற்றும் இவற்றின் ஆளுநரை அறிவதுதான். அரசியல் சமூக நியதிகளை காட்டிலும் அறநெறிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அர்ஜுனன் வாதாடினான். ஆனால் ஜடம், ஆத்மா, பரம புருஷனை பற்றிய அறிவு ஆகியவை அற நியதிகளை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை அவன் அறியவில்லை. இவ்வறிவு போதுமான அளவில் இல்லாத போது அவன் தன்னை பெரும் அறிஞனாக காட்டிக்கொண்டிருக்க கூடாது. அவன் பெரும் அறிஞன் அல்ல என்ற காரணத்தால் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தான். பிறந்த இவ்வுடல் இன்றோ நாளையோ அழிய வேண்டியதே. எனவே இவ்வுடல் ஆத்மாவைப் போல அவ்வளவு முக்கியமானதல்ல. இதை அறிபவனே உண்மை அறிஞன். இத்தகைய அறிஞன் ஜட உடலின் எந்த நிலைக்கும் வருந்துவதில்லை.
ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. வணக்கம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையோட இரண்டாவது அத்தியாயம் 11வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் மிக முக்கியமானது. ஏன்னா இந்த ஸ்லோகத்திலிருந்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் இருக்கும் உபதேசங்களை பேச ஆரம்பிக்கிறார். இது வரைக்கும் என்ன நடந்தது? முதல் அத்தியாயம் மற்றும் இரண்டாவது அத்தியாயத்தில் இருக்க 10 ஸ்லோகங்கள் என்ன நடக்கிறது இது வரைக்கும் பகவத்கீதையில கேட்டா, குருக்ஷேத்திர போர்க்களத்துல இருதரப்பு சேனைகளும் கூடியிருக்கிறார்கள். போர் ஆரம்பிக்க இருக்கிறது. போர் ஆரம்பிக்கிற நேரத்துல அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் விண்ணப்பம் இட்டார். அதாவது என் ரதத்தை இந்த இரு சேனைகளுக்கும் இடையில் கொண்டு சேருங்கள் என்று. சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயமே அச்சுதா என்று அர்ஜுனன் சொல்ல, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அந்த ரதத்தை இருதரப்பு சேனைகளுக்கும் இடையில் கொண்டு நிறுத்தினார். அப்பொழுது அர்ஜுனன் இருதரப்பு சேனைகளையும் பார்க்கிறார். பார்த்த பிறகு மனசுல கோபம், பயம், கவலை, வருத்தம் இதெல்லாம் ஏற்படுறது. ஏன் ஏற்படுறது? ஏன்னா குருக்ஷேத்திர போர்க்களத்துல ஒரு பக்கம் பாண்டவர்கள், ஒரு பக்கம் கௌரவர்கள், எல்லாருமே உறவுக்காரர்கள், ஏதோ ஒரு விதத்துல சொந்தக்காரர்கள் தான். துரியோதனன் எவ்வளவுதான் கெட்டவனா இருந்தாலும் சரி, மற்றவர்கள் எல்லாரோடும் அவர்களுக்கு பாண்டவர்களுக்கும் அர்ஜுனனுக்கும் ஒரு தொடர்பு இருந்தது, ரத்த சம்பந்தம் இருந்தது. முக்கியமாக எதிர்தரப்பு வீரர்கள்ல அர்ஜுனனுக்கு மிகவும் பிரியமாக இருக்கிற பீஷ்மர், தன்னுடைய தாத்தா பீஷ்மர், அது மட்டும் இல்லாம துரோணாச்சாரியர். இப்ப ஒரு பக்கம் பீஷ்மர் இருக்கார், ஒரு பக்கம் துரோணாச்சாரியர் இருக்கார். இவர்களை எல்லாம் எப்படி போரில் நான் தாக்குவது, எப்படி இவர்களெல்லாம் நான் கொல்ல போறேன் போர்ல அப்படிங்கிறது தான் அர்ஜுனன் மனசுல இருக்கிற மிகப்பெரிய தர்ம சங்கடம். ஒரு பக்கம் சத்திரிய தர்மம் அர்ஜுனனை பிடிச்சு இழுக்கிறது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு போர்ல பங்கேற்க வேண்டிய நிர்பந்தம், போர்ல எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம ஏற்கனவே விளக்கின மாதிரி 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சமுதாய கட்டமைப்பு எப்படி இருந்ததுன்னா, சத்திரியன் அப்படிங்கிறவனுக்கு சில கடமைகள் உண்டு. அப்ப போருக்கு அழைத்தல் வந்த நேரத்துல என்னால போர்லலாம் ஈடுபட முடியாது, எனக்கு போர்ல இஷ்டம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால போர்ல ஈடுபடுத்தி கொண்டே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் அர்ஜுனன் முன் இருந்தது. அதே சமயம் யாரிடம் போர் புரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை, தன்னுடைய உறவுக்காரர்களோட. அப்ப குடும்ப பாசம் ஒரு பக்கம் இழுக்கிறது, சத்திரிய தர்மம் ஒரு பக்கம் இழுக்கிறது. என்ன செய்யறது அர்ஜுனுக்கு தெரியல. எப்படியாவது இந்த போர்ல இருந்து விலகி எங்கேயாவது போயிடலாம், போர் நடக்கக்கூடாது, போர் நடந்தா என்னெல்லாம் தீய விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அர்ஜுனன் கிருஷ்ணன் முன்னாடி எடுத்து சொல்றார். இதையெல்லாம் சொன்ன பிறகும் அர்ஜுனன் மனசுல ஒரு சந்தேகத்தன்மை, தன்னுடைய சந்தேகம் எல்லாம் நீங்கல, என்ன செய்யறதுன்னு என்பது அர்ஜுனனுக்கு தெள்ள தெளிவாக தெரியவில்லை. அதனால ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம், கிருஷ்ணா தங்களிடம் நாம் சரணடைகின்றேன், என்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள், எனக்கு எது சரி எது தவறு என்பதை தாங்கள் தான் எடுத்து சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு அர்ஜுனன் வரார். அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு அர்ஜுனன் வந்த பிறகுதான் பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு உபதேசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எடுக்கிறார். இதற்கு பின் மிகப்பெரிய ஒரு தத்துவம் இருக்கு, ஆச்சாரியர்கள் விளக்கம் கூறியிருக்கிறார்கள். அதாவது அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சம நிலையில், அதாவது ஒரு நண்பனாக வாதாடி கொண்டிருந்த ஒரு கட்டம் வரை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையின் உபதேசங்களை அர்ஜுனனுக்கு வழங்கவில்லை. ஏனென்றால் நானும் என்னுடைய குருவும் சமநிலையில் இருக்கின்றோம், அவர் ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல, அவர் ஒரு வாதத்தை முன்வைக்க அதற்கு எதிர்கருத்தாக நான் இன்னொரு ஒரு வாதத்தை முன்வைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு மனோபாவத்தில் ஒருவனால் ஆன்மீக உபதேசங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எந்த உபதேசத்தையும் அது வரைக்கும் கொடுக்கல. ஆனா ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு பிறகு இனிமே வாதாடி பிரயோஜனம் இல்லை, நான் வாதாடினதுனால வாதங்கள் முன்வைக்கிறதுனால என்னால ஒரு முடிவுக்கு வர முடியல, என்ன செய்யணும் என்பதை என்னால் நிர்ணயிக்க முடியல அப்படிங்கிறத அர்ஜுனன் புரிந்து கொண்ட பிறகு இனி வாதத்தெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம், ஸ்ரீ கிருஷ்ணா தங்களிடம் நான் சரணடைகின்றேன். சரணடைந்த பிறகுதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உபதேசங்களை கொடுக்கிறார். அப்படி பகவான் பேச ஆரம்பிச்ச பிறகு முதல் உபதேசம், முதல் கருத்து, 2வது அத்தியாயம் 11வது ஸ்லோகம். முதல் விஷயம் அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றார்? அசோச்சியான் அன்வசோச்சஸ்துவம் பிரக்ஞாவாதாம்ஸ்ச பாஷசே. பிரக்ஞாவாதாம்ஸ்ச பாஷசேனா பெரிய கற்றறிந்த அறிஞனை போல் பேசிக் கொண்டிருக்கிறாய் அர்ஜுனன், என்னோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுற. ஆனால் கதாசூன் அகதாசூம்ச்ச நானு சோச்சந்தி பண்டிதாக, உண்மையான பண்டிதன் கதாசூன் அகதாசூன், மாண்டவருக்கோ உயிரோடு இருப்பவனுக்கோ உண்மையான அறிஞன் கவலைப்படுவதில்லை. அப்ப மறைமுகமாக பகவான் ஸ்ரீகிருஷ்ண அர்ஜுனன் என்ன சொல்றார்? அர்ஜுனா நீ ஒரு முட்டாள், எதற்கு கவலைப்படணும் எதற்கு கவலைப்படக்கூடாது என்கின்ற விஷயமே தெரியாம ஆனா பேசுறது மட்டும் என்ன பெரிய அறிஞன் மாதிரி நீ பேசுற அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் பொருளில் எழுதுற.
அப்ப உடனடியாக ஆசிரியர் என்கின்ற ஒரு பதவியை ஏற்றுக்கொண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனை கண்டிக்கிறார். உனக்கு அறிவு பத்தல அப்படின்னு தெள்ள தெளிவாக ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார். கதாசூன் அகதாசூம் நானுசோச்சந்தி பண்டிதாக. அறிஞனை பாரி நீ பேசுற பேச்சு மட்டும் அறிஞன் மாதிரி இருக்கு, ஆனா அறிஞனுக்கு இருக்க வேண்டிய அறிவு உன்னிடம் இல்லை அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார். ஏன் இல்லை? அப்படி என்ன அறிவு இல்லை? அர்ஜுனன் தான் மிக பெரிய அறிவாளியாச்சே, பெரிய சத்திரியனாச்சே, கற்றறிந்தவனாச்சே, பல விஷயங்கள் பாவம் புண்ணியம் வேதத்திலேருந்து பல வாதங்களை எல்லாம் முன்வைத்தானே, அப்படி என்ன குறை அர்ஜுனன் கிட்டன்னு கேட்டா, அதுதான் இங்க நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, உடல் வேற ஆத்மா வேற. நிரந்தரமான ஒரு வஸ்து இருக்கு, அந்த நிரந்தரமான வஸ்து அழிவற்ற வஸ்து. அந்த அழிவற்ற வஸ்துக்காக நாம் என்னைக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அழியக்கூடியது எது, அழிவற்றது எது, இதை இரண்டும் பகுத்தறிவால நாம புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இதைத்தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்றார். ஆக முதல் முதல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு எடுத்து சொன்ன விஷயம் என்னவென்றால், முதலில் அறிஞன் என்பவன், அறிவாளி என்பவன், பண்டிதா அப்படிங்கிற ஒருத்தன் எப்படி சிந்திக்கணும், என்ன விஷயத்தை பத்தி அவனுக்கு அறிவு இருக்கணும்னு கேட்டா, எது நிரந்தரமானது, எது அழிவற்றது, அதை புரிந்து கொண்ட பிறகு நிரந்தரமான விஷயத்துக்காக நாம் கவலைப்பட வேண்டும், நிரந்தரமற்ற தற்காலிகமான விஷயங்களுக்காக நாம் கவலைப்படக்கூடாது. இதுதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அந்த அறிவு அர்ஜுனனிடம் இல்லை. இல்லாத காரணத்தினால தன்னை பெரிய அறிஞனாக காட்டிக்கொண்டிருக்க கூடாது. இப்ப எது நிரந்தரமானது, எது அழிவற்றது அப்படின்னு கேட்டா, உடலுக்குள் இருக்கும் நமது ஆத்மா நிரந்தரமானது, அழிவற்றது. உடல் அழியக்கூடிய வஸ்து. இதுதான் சனாதன தர்மத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயம். நம் நாட்டில் பெரும்பாலான இருக்கிற மக்கள் அனைவரும் சனாதன தர்மத்தை பின்பற்றுவார்கள். ஒருத்தரோட வழிபாடு முறை விதவிதமாக இருக்கலாம். ஒருவர் சிவன் கோவிலுக்கு செல்லலாம், இன்னொருத்தர் முருகன் கோவிலுக்கு செல்லலாம், இன்னொருத்தர் விநாயகர் கோவிலுக்கு செல்லலாம், இன்னொருத்தர் அம்மனை வழிபடலாம், மற்றொருவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையோ ராமரையோ பெருமாள் கோவிலுக்கு செல்லலாம். இப்படி வழிபாடு முறைகள் பலவிதமாக இருக்கலாம். ஆனால் இப்படி பலவிதமான வழிபாடு முறைகள் இருந்தாலும் அனைவரும் வேத கருத்தான அடிப்படை விஷயமான உடல் வேற, ஆத்மா வேற. உடல் நிரந்தரமான வஸ்து அல்ல, ஆத்மா நிரந்தரமான அழிவற்ற வஸ்து. இந்த கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இது வேத கருத்து.
வழிபாடு முறை வேற மாதிரி இருக்கலாம், ஒத்தொத்தருடைய பூஜை செய்யும் வழிபாடு வேற விதவிதமாக இருக்கலாம். ஆனால் சனாதன தர்மத்தை, வேதத்தை நம்புபவர்கள், சனாதன கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் இருக்கும் காமன் டினாமினேட்டர், ஒற்றுமை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அனைவரும் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே இதுதான் சனாதன தர்மத்தின் அடிப்படை கொள்கை, நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படை கொள்கை. நாம் இந்த உடல் அல்ல, உடல் வேற, நாம் வேற. உடல் அழிவற்ற வஸ்து கிடையாது, உடலுக்கு அழிவு உண்டு. ஆத்மா, உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆத்மாவாகிய நாம், நமது அடையாளம் என்ன என்று கேட்டால் நமது அடையாளம் ஆத்மா. நான் நித்தியமானவன், நிரந்தரமானவன், அழிவற்றவன். இதுதான் நம்மளுடைய அடையாளம். இப்ப நிரந்தரமானவன், நித்தியமானவன், அழிவற்றவன், இந்த விஷயத்தெல்லாம் சமஸ்கிருத மொழியில ஆத்மா அப்படிங்கிற வார்த்தையால குறிக்கப்படுகிறது. அப்ப ஆத்மானா என்ன அர்த்தம்? நான் உடல் இல்லை, நான் ஆத்மா அப்படின்னு பல தடவை நாம கேட்டிருக்கோம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா நான் ஆத்மா, நான் உடல் இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், அதோடைய பிராக்டிக்கல் மீனிங் என்னன்னு கேட்டா, எனக்கு மரணம் கிடையாது, எனக்கு அழிவு கிடையாது. அழிவு, மரணம் என்பது உடலுக்கு மட்டும்தான். உடல் அழிந்த பிறகும் நான் உயிரோட தான் இருக்க போகிறேன். இந்த உடல் இல்லைன்னா வேறொரு உடலில் நான் உயிரோட தான் இருக்க போகிறேன். இதுதான் சனாதன தர்மத்தின் அடிப்படை கொள்கை. இதை தெரிந்து கொண்டால் எது அழிவற்றது, எது அழியக்கூடியது? உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. இதை தெரிந்து கொண்டால் அடுத்தது என்ன நமக்கு புரியுறது? எதற்காக நாம கவலைப்படணும், எதற்காக கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அந்த அறிவு இல்லாத காரணத்தினால் அர்ஜுனன் கவலைப்பட வேண்டாத விஷயத்துக்காக கவலைப்பட்ட காரணத்தினால் பகவான் மறைமுகமாக அவனை கண்டிக்கிறார். அபண்டிதா, நீ ஒரு முட்டாள், உனக்கு போதுமான அளவு அறிவு இல்லை அப்படின்னு பகவான் எதற்கு சொல்றார்? ஏன்னா எதற்காக கவலைப்படணும், எதற்காக கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற அறிவு அர்ஜுனனிடம் இல்லை. ஏன் இல்லை? எது நித்தியமானது, எது நிரந்தரமானது, எது அழிவற்றது, எது அழியக்கூடியது, இந்த விஷயம் அர்ஜுனனுக்கு தெரியாத காரணத்தினால அப்படிப்பட்ட ஒரு கவலை அர்ஜுனன் மனசுல ஏற்பட்டது. ஆகையால் பகவத்கீதையை படிக்கிறதுனால நாமும் நம் மனசில் இருக்கும் கவலைகளை, பயத்தை, பிரச்சனைகளை இதையெல்லாம் போக்கிக் கொள்ளலாம், இதையெல்லாம் நீக்கி விடலாம். அது எப்படி? இந்த ஞானம், இந்த விஷயத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அது அந்த விஷயம்னு கேட்டா, நாம் இந்த உடல் அல்ல, நாம் உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அழிவற்ற நித்தியமான நிரந்தரமான ஆத்மா. நமக்கு மரணம் கிடையாது, நமக்கு அழிவு கிடையாது. அதே மாதிரி நம்ம அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ அண்ணாவுக்கோ நண்பர்களுக்கோ யாரா வேணா இருக்கலாம், அவர்கள் அனைவரும் ஒரு காலத்துல வேறொரு உடலில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு மரணம் அப்படிங்கிற ஒரு சம்பவம் ஏற்பட்டாலும் அது அந்த மரணம் அவர்களை அழிக்கப் போவதில்லை, அவர்களை வேறொரு உடலுக்குள் மாற்றப் போகிறது. அப்ப உடல் மாற்றத்தை தான் மரணம் என்று நாம் சொல்றோம். உடல் மாறிவிடும், ஆனால் உடலுக்குள் வாழும் வியக்தி மாறமாட்டான், அழிய மாட்டான். வேறொரு உடலில் தனது வாழ்க்கையை அவன் தொடரப்போகிறான். இதுவே சனாதன தர்மத்தின் அடிப்படை கொள்கை. யார் எந்த வழிபாட்டு முறையை பின்பற்றினாலும் சரி, இதை அனைவரும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆகையால் இந்த விஷயத்துல சனாதன தர்மத்தை சேர்ந்த அனைவருமே நாம் ஒரு ஒற்றுமையில் தான் இருக்கின்றோம். இதை புரிஞ்சுக்க வேண்டியது மிக முக்கியமான விஷயம். மற்றொரு விஷயம், ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் மிக அற்புதமான ஒரு விஷயத்தை பகவத்கீதையில இந்த பொருளுரையில சொல்றார். ஜடம், ஆத்மா, பரமபுருஷனை பற்றிய அறிவு ஆகியவை அறநியதிகளை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை அவன் அறியவில்லை. இவ்வறிவு போதுமான அளவில் இல்லாத காரணத்தினால அவன் தன்னை பெரும் அறிஞனாக காட்டிக்கொண்டிருக்க கூடாது. அதாவது அறிவுனா என்ன என்பதற்கான ஒரு டெஃபினிஷனையே ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் இங்க கொடுக்கிறார். பல இடங்கள்ல நம்ம பொதுவா நாம கேட்டிருப்போம், இவர் அறிஞன், இவர் ஒரு தமிழ் அறிஞன், இவர் சமஸ்கிருதம் படிச்ச ஒரு பண்டிதர், இவர் பெரிய ஸ்காலர், இவர் பெரிய பல புஸ்தகங்களை படிச்சிருக்கார், பிலாசபர், இப்படிலாம் நம்ம வந்து பல தடவை கேட்டிருப்போம். ஆனா அறிவுனா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை டெபினிஷனையே ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் இங்க கொடுக்கிறார். அறிவுனா என்ன? ஆத்மா, உடல் இரண்டையும் ஆளுநராக, இரண்டையும் கட்டுப்படுத்துபவரான ஆளுநர் பரமபுருஷ பகவான். இந்த மூணு விஷயத்தை பற்றியும் எவர் ஒருவருக்கு முழு அறிவு இருக்கோ அவர்தான் அறிஞனாக கருதப்பட வேண்டும். வெறும் சமஸ்கிருதமோ தமிழோ ஹிந்தியோ பெங்காலியோ பஞ்சாபியோ ஒரு குறிப்பிட்ட மொழியில் மற்றும் ஒருத்தர் நிபுணராக இருக்கார் அப்படிங்கிற காரணத்தினால ஒருத்தனை அறிஞர் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. மொழி வேற, சப்ஜெக்ட் மேட்டர் வேற. இங்க விஷயம் என்னவென்றால் நிரந்தரமான அழிவற்ற வஸ்து எது? அது ஆத்மா. அழியக்கூடிய வஸ்து எது? உடல். இந்த உடல் ஆத்மா இரண்டையும் கட்டுப்படுத்துபவர் யார்? பரமபுருஷ பகவான். இந்த மூணு விஷயத்தை பற்றியும் எவர் ஒருவருக்கு அறிவு உள்ளதோ அவரையே அறிஞராக ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் இங்கே தெளிவாக சொல்றார். இந்த மூணு விஷயத்தை பத்தின அறிவு இல்லை என்றால் ஒருத்தனை அறிஞர் என்று நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இங்க அர்ஜுனுடைய இதெல்லாம் ரொம்ப பிராக்டிக்கலான விஷயம், வெறும் தியரிட்டிக்கலாக பேச்சுவார்த்தைக்காக வெறும் டிஸ்கஷனுக்காக பேசுற விஷயம் இல்லை. அர்ஜுனன் மனசுல ஏற்பட்ட கவலை, பயம், பிரச்சனை நம்ம வாழ்க்கையிலும் நடக்கலாம்.
ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா இந்த பிரச்சனை ஏற்பட்ட போது நாம பார்த்தோம், எத்தனையோ பேர் மனசுல சாதாரண ஒரு ஜுரம் வந்தது, ஒரு ஜலதோஷம் வந்தது, அது என்ன மாதிரி ஒரு வைரஸ் அப்படின்னே தெரியாத காரணத்தினால பயத்தினாலேயே பல பேர் மரணம் அடைந்தார்கள். அப்ப நான் இந்த உடல், நான் அழிந்து விடுவேன் என்கின்ற கருத்து பயத்தை உண்டாக்குறது. நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா, நான் நிரந்தரமானவன் அப்படிங்கிற ஞானம், அப்படிங்கிற அறிவு பயத்தை அகற்றுகிறது. நமக்கு எது வேணும்? பயம் வேணுமா? பயம் இல்லாம வாழணுமா? அதற்கு நாம் பதில் தேட வேண்டிய அவசியம் இல்லை, நாம் எல்லாருக்குமே பதில் தெரியும். அப்ப உடலுடன் அடையாளம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால் நான் இந்த உடல் அப்படிங்கிற கருத்து நம்ம மனசுல பயத்தை ஏற்படுத்துறது. ஏன் ஏற்படுத்துறது? ஏன்னா உடல் அழியக்கூடிய வஸ்து, நிரந்தர வஸ்து அல்ல, தற்காலிகமான வஸ்து. தற்காலிகமான எந்த ஒரு பொருளுடன் நாம் அடையாளம் செய்து கொண்டாலும் அது நம்ம மனசுல ஒரு கவலைய, ஒரு பயத்தை கண்டிப்பாக உண்டாக்கும். ஏன்னா அது நாளைக்கு இருக்காதோ, நாளைக்கு அது அழிந்து விடுமோ அப்படிங்கிற கருத்து நம்ம மனசுல கண்டிப்பா நமக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்ப உடலுடன் நான் இந்த உடல் அப்படிங்கிற கருத்து அப்படிங்கிற சிந்தனை நம்ம மனசுல கவலையையும் பயத்தையும் ஏற்படுத்துறது. இதை எப்படி போக்குறது, இந்த பயத்தை எப்படி போக்குறதுன்னு கேட்டா, நான் உடல் அல்ல, உடலுக்குள் வாழும் நிரந்தரமான ஆத்மா அப்படிங்கிற விஷயத்தை நாம் அனைவரும் உணர வேண்டும். அப்ப அதை உணர்வதற்கு நாம் செய்ய வேண்டியது முதல் விஷயம், பகவத்கீதை உண்மை உருவில் இந்த புஸ்தகத்தை நாம படிக்கணும். படிக்கிற காரணத்தினால இந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, படிச்சா அது நம்மளால இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இந்த விஷயத்தெல்லாம் உணர்வதற்காக ஒரு ஆன்மீக பயிற்சியில் நாம் அனைவரும் ஈடுபட வேண்டும். ஏன்னா நான் உடல் அல்ல, நான் உடலுக்குள் வாழும் நிரந்தரமான ஆத்மா அப்படிங்கிற விஷயம் முழுசாக நாம் உணர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஆன்மீக சக்தி தேவை. Spiritual energy is required. அந்த ஆன்மீக சக்தி இல்லாத காரணத்தினாலதான் இப்போ நாம் அனைவரும் நான் இந்த உடல், இந்த தற்காலிகமான அழியக்கூடிய உடல் நான் அப்படிங்கிற அடையாளம் நம் மனசுல இருக்கு. அந்த அடையாளத்தின் காரணத்தினாலதான் நம் மனசுல இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். அப்ப நான் இந்த உடல் அல்ல, நித்தியமான ஆத்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் உணர வேண்டும் என்றால் ஆன்மீக சக்தி தேவை. அந்த ஆன்மீக சக்தி வேணும்னா ஆன்மீக பயிற்சி தேவை. அந்த ஆன்மீக பயிற்சி தான் இந்த கலியுகத்துல ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையால் மிக சுலபமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம் ராம் ஹரே ஹரே என்கின்ற மகாமந்திர ஜபம். அதனால ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ராம் ஹரே ஹரே என்கின்ற மகாமந்திரத்தை ஜபம் செய்து பகவத்கீதை உண்மை உருவில் இந்த புஸ்தகத்தை படிக்கிறதுனால நாம் இந்த உடல் அல்ல, உடலுக்குள் வாழும் நித்தியமான நிரந்தர அழிவற்ற ஆத்மா. அழிவு, மரணம் இதெல்லாம் உடலுக்குத்தான் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். தெள்ள தெளிவாக அப்படி புரிந்து கொண்டால் நம் மனசில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த சித்தாந்தத்தில் உள்ளது. இதை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற காரணத்துக்காகத்தான் ஸ்ரீல பிரபுபாத் அவர்கள் இவ்வளவு பாடுபட்டு பகவத்கீதை உண்மை உருவில் 5000 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு என்ன உபதேசத்தை கொடுத்தாரோ அதை அப்படியே ஆஸ் it is உண்மை உருவில் எந்த மாற்றமும் இல்லாமல் நமக்கு வழங்கி இருக்கிறார். அதனால இந்த புஸ்தகங்களை படித்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபம் செய்து நமது உண்மையான நிரந்தர அடையாளமான நாம் ஆத்மா என்கின்ற விஷயத்தை நாம் அனைவரும் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால் அதன் விளைவு என்ன என்பதை 18வது அத்தியாயத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார். பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். நான் உடல் அல்ல, உடலுக்குள் வாழும் ஆத்மா என்கின்ற விஷயத்தை உணர்ந்தவன் பிரம்மபூத பிரசன்னாத்மா என்றும் பிரசன்னமாக சந்தோஷமாக அவன் இருப்பான் என்று பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார். அப்ப அந்த ஆன்மீக சந்தோஷத்தை, நான் நிரந்தரமானவன் அழிவற்றவன் என்கின்ற அடையாளத்தை உணர்வதால் ஒரு சந்தோஷம், ஒரு ஆன்மீக சந்தோஷம் ஏற்படுறது. அதை நாம் அனைவரும் அனுபவிக்க வேண்டும் என்றால் இக்கலியுகத்தில் பரிந்துரைக்கப்பட்ட ஹரிநாம சங்கீர்த்தனமான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்கின்ற மகாமந்திரத்தை நாம் ஜபம் செய்ய வேண்டும். இதுவே நமக்கு இந்த ஆன்மீக தன்மையை வழங்கும். வணக்கம். ஹரே கிருஷ்ணா.